ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காயத்ரி வந்து சொல்கிறாங்க, அழகை வந்து ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லதுன்னு சொல்லிட்டு. வேதாச்சலம் வந்து கோவமாறாரு. நீ என்னடானா ஆசிரமத்தில் சேர்க்கணும்னு சொல்கிற, அனாமிகா என்னன்னா அந்த குழந்தைய அனுப்புறதுக்காக நாள் குறிக்கிறா, சித்ரா இதுதான் கேப்புன்னு சொல்லிட்டு கௌதம எம்டி ஆக்க ட்ரை பண்ணுறா. என்ன ஆளுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் முடிவெடுத்துட்டு இருக்கீங்க, நான் முடிவெடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. ஐஸ்வர்யா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அழகியோட நிலைமை எப்படி இருக்கும்போது என் வயிற்றுல வளர்கிற குழந்தையோட நிலைமை எப்படி இருக்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அனாமிகா வந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க. சித்ரா வந்து நீ அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வந்து உசுப்பேத்தி விடுறாங்க. மகாவையும் ஐஸ்வர்யாவையும் காட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து சொல்றாங்க, என் அத்தை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அனாமிகாவை நல்லா கீ கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சூர்யாவை மன்னிச்சிட்டாங்க, நீயும் மன்னிக்கலாம்ல மகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி உனக்கு நடந்திருந்தா நீ இப்படிதான் சொல்லியிருப்பியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இதை எல்லாமே சூர்யா வந்து ஃபோன் காலில் கேட்டுட்டு இருப்பாரு. ஐஸ்வர்யா வந்து இதுக்கு மேலே என்னால் அவகிட்ட பேச முடியாது சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. மகா வந்து ராஜலட்சுமிக்கு டீ கொடுக்க போறாங்க. அப்ப வந்து சூர்யா வாட்ஸ்அப் பண்ணி ஏத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் ஒரு உண்மையை மறைச்சதுக்காக நான் வந்து உங்களை ஏமாத்திட்டேன், துரோகி அப்படின்லாம் பேசுனீங்களே, நான் எப்ப மாறுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போறாங்க. கௌதம் வந்து ஐஸ்வர்யா ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து எனக்கு உங்க மேல டவுட்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கெட்டவனா வந்துட்டு நல்லவனாவே மாற விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐஸ்வர்யாவும் கௌதமை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதை வந்து சித்ரா பாத்துடுறாங்க. சித்ரா வந்து கௌதமை கேக்குறாங்க, நீ என்னடா அவகிட்ட போய் கொஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு உன்னோட சப்போர்ட் மட்டும் இருந்தா பத்தாதுமா, அவளோட சப்போர்ட்டும் வேணும், அவ எனக்காக பேசினா கண்டிப்பா வீட்டுல இருக்கவங்கள ஓகே சொல்லுவாங்க நான் எம்டி ஆறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ராஜலட்சுமி வந்து சூர்யாவை பத்தி திங்க் பண்றாங்க. கோடீஸ்வரிக்கு வந்து வீடியோ கால் பண்றாங்க. அதை அனாமிகாவும் சித்ராவும் பாக்குறாங்க. Thank you.